தனுசு ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு 6க்கு அதிபதியும் 11க்கு அதிபதியும் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்தில் அவர் ஆட்சி பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான குருவுக்கு ஜென்ம பகை கொண்டவர். இருப்பினும் உங்கள் ராசிக்கு அவர் 6இலே ஆட்சி பெறுகின்ற பொழுது 7இலே குரு இருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கின்றார். 3இலே ராகு இருக்கிறார். ஆனால் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதனால் பகைவர்களுடைய உங்களுடைய செயலுக்கு எதிர்ப்பை காட்டக்கூடிய திறமை அவர்களிடம் வளரும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் நிதானமாக பொறுமையாக இந்த 27 நாட்கள் நீங்கள் இருக்க வேண்டும். பகை கொண்டவர் பலம் கொள்கின்றார். ஏனென்றால் 6இலே சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்றார். எனவே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எந்த ஒரு விஷயத்தில் மற்றவர்களை நம்புவதை விட நீங்களே எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டும். அதே சமயத்தில் 6இலே சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற பொழுது கடன் அடைக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. காரணம், இதுவரை உங்களுக்கு ராசிக்கு 6இலே குரு என்றோ இப்பொழுது 7க்கு வந்து விட்டார் மே மாதத்திலிருந்து. ஆகையால் கடன் அடைக்கக்கூடிய நன்மையான காலமாகவும் இருக்கும். புதிதாக வீட்டுக்கு வாங்குகின்ற கடன் அடைக்கக்கூடிய யோகம். பொதுவாக பார்க்கின்ற நமக்கு பிரச்சனை வருகின்ற சொத்துக்களை அடமானம் வைப்போம், அதிலிருந்து மீட்டக்கூடிய ஒரு நன்மை, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் ஏற்படக்கூடிய இருக்கிறது. சத்துருக்கள் உங்களுக்கு இப்பொழுது சற்று பலமாக இருப்பார்கள். ஆனாலும் அவற்றை வெற்றி கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு 7இலே குரு ராசியை பார்ப்பதால் 3இலே ராகு வெற்றியை தரக்கூடியதாகிறார். இருப்பினும் சுக்கிரன் 6இலே இருக்கின்ற பொழுது தன்னுடைய 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பதனால் வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோகம், திருமண யோகம் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு செலவுகளாக இருக்கும். ஏன்னா 7இலே குரு இருக்கிறாரே, அது திருமண யோகம் தானே. அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான செலவுகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல காலம். ஆகையால் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண காலம் இந்த காலம் ஒரு மிக சிறந்த காலமாக உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இப்பொழுது எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையை, நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.